அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளானது மிக மிக விசேஷம் பொருந்திய ஒரு நாள். இது வந்து உங்களுக்கு தெரியும் ஏன் அப்படின்னுட்டு. ஏன்னா தொடர்ந்து 2 நாட்களாக நம்மளுடைய சேனலில் இந்த நாளினுடைய சிறப்பு குறித்து தான் வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கிறேன். புதுசாக இந்த வீடியோ தான் பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு சிம்பிளாக வந்து சொல்லிடுறேன். இன்றைக்கி நமக்கு 999 அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குதுங்க. இந்த 999 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ளீஷனை வந்துட்டு குறிக்கும், அதாவது ஒரு முழுமையை குறிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் அடுத்த கட்டத்துக்கு முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுக்கும், அதாவது ஒரு சேஞ்ச், ஒரு நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்கும். இப்போ ரொம்ப கடன் பிரச்சனையில் அவதிப்படுறீங்க அப்படிங்கும்போது அந்த கடன்லேருந்து மீண்டு வருவதற்கான ஒரு வழியை காட்டக்கூடிய நாள். வேலைக்காக அலைஞ்சிட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது இனி உங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்குண்டான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது ஒரு சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு நாள், சரிங்களா? ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் நம்மளுடைய ஆன்மீக வழிகாட்டுதலின்படி இந்த 9 அப்படிங்கிற எண் பார்த்திங்கன்னா நிறைய முக்கியமான விஷயங்களோடு இணைக்கப்பட்டிருக்கும். நவ கிரகங்களாகட்டும், நவ தானியங்களாகட்டும், நவராத்திரி ஆகட்டும், நவ பாஷாணமாகட்டும், இப்படி நிறைய விஷயங்கள் 9 9 அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு இணைக்கப்பட்டிருக்கும். அடுத்ததாக இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாளாக வந்து இருக்குது. செவ்வாய் பகவானுக்குரிய என்னன்னு பார்க்கும்போது 9. கரெக்டாக இன்றைக்கி அவருக்குரிய எண்ணானது இந்த தேதியில் வந்திருக்கிறது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆகி இருக்கிறதும் வந்து சிறப்பு. இந்த நாளில் நம்ம நம்பிக்கையோட என்ன கேட்டாலும் இந்த பிரபஞ்சமானது வாரி வழங்கும்னே சொல்லலாம். இப்போவுமே பார்த்திங்கன்னா இரவு 9 மணிலேருந்து 9 மணி 59 நிமிஷத்துக்குள்ளார ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்கள், பரம ஏழையும் பணக்காரராகலாம்னு சொல்லி நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இவன் இந்த ஸ்க்ரீனில் கூட அந்த லிங்க் கொடுக்குறேன், பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அது என்ன வார்த்தைன்னு தெரிஞ்சு வச்சுட்டு இப்போ வரக்கூடிய இரவு 9 மணிக்கு கூட நீங்கள் அந்த வார்த்தையை வந்து சொல்லலாம். அடுத்ததாக மாலை 4:30லேருந்து இரவு 12 மணிக்குள்ளே ஒரு இலை கிடைச்சா போதும், உங்களுடைய விருப்பங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் எத்தனை இருந்தாலும் நிறைவேறும், 9 நாட்களுக்குள்ளாரையே நிறைவேறும்னு சொல்லி ஒரு தனி பதிவு. அது மட்டும் இல்லாமல் இரவு 8 to 10 மணிக்குள்ளே மிளகு வச்சு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்தும் ஒரு பதிவுன்னு நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து இருக்குது. அதில் 4 வீடியோக்கள் எண்டு ஸ்க்ரீனில் வரும். மீதியெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போட்டிங்கன்னா இதுக்கு ரிலேட்டடாக நான் என்னென்ன வீடியோஸ்லாம் அந்த 2 நாளாக போட்டேனோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு டிஸ்பிளேயில் வரும். பார்த்து அதில் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் செய்யலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கானது வந்து பார்க்கலாம். எப்போதுமே நம்மளுடைய சேனலில் சில விசேஷமான நாட்கள் வரும்போது சில வால்பேப்பர்ஸ் வந்து காட்டுறது வழக்கம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பார்வைக்கு அந்த சக்தி வந்து உண்டு. நம்ம எதை பார்க்குறோமோ அதுவாக வந்து மாறுவோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ டிவியே நீங்கள் பார்க்குறீங்க, அதில் யாராவது அழுகிற மாதிரி சீன் வந்துச்சு அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய கண்கள்லேயும் தண்ணீர் வரும். இல்லைன்னா முகத்தை பார்த்தீங்கன்னா சோகமாக வந்து வச்சுக்குவீங்க.
எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் சிரிக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று வந்துச்சு அப்படிங்கும்போது நீங்களும் ஆட்டோமேட்டிக்காக வந்து சிரிப்பீங்க. உங்கள் கண்ணில் வந்து அந்த ஒரு ஒளி தெரியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்போ நம்ம பார்க்குறது, அதாவது நம்மளுடைய விஷுவலுக்கு வந்து அந்த சக்தி வந்து உண்டு. இப்போது ஒரு சில பிக்சர்ஸ் வந்து நீங்கள் நான் காட்டுற மாதிரி பார்க்கும்போது அது உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆகும். நான் அப்படியே சொல்லுவேன் அதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத. அதன்படியே நீங்கள் அப்படியே பார்க்கும்போது அது நல்ல ஒரு பாசிட்டிவ் தாட்டை வந்து உங்கள் மனசில் வந்து கொண்டு வரும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் எல்லா நல்லதும் நடப்பதற்கு அது மிகவும் உதவியாக இருக்கும்னே சொல்லலாம். பொதுவாகவே நம்ம அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல இது போல் சில நல்ல பிக்சர்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒட்டி வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. மொபைலில் வால்பேப்பரில் செட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதும் நல்லது. ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது அங்கே முன்னாடி கூட நீங்கள் எங்கேயாவது ஒட்டி வைக்கிறதுங்கிறது நல்லது. அப்படி மற்ற நாட்களில் பண்ணல அப்படின்னா கூட இப்போ நான் காட்டக்கூடிய இந்த பிக்சரை நீங்கள் நைட்டு பார்த்துட்டு தூங்கும் போதே உங்கள் வாழ்க்கையில் சில அற்புதங்கள், மிராக்கல்ஸ் எல்லாமே வந்து நடக்கும். முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்குது, பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக இது உங்களுக்கு பலன் கொடுத்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, நீங்கள் இன்றைக்கி பார்த்துட்டு தூங்க வேண்டிய அந்த பிக்சரானது உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். முதல்ல இந்த நடுவில் இருக்கிற அந்த இமேஜை பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது இல்லையா? இந்த ட்ரையாங்கிள் வந்து பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்த்து கொடுக்கக்கூடியது. இப்போ நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்க அப்படிங்கும்போது உள்ளே வந்து ஸ்டார் சிம்பிள் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து இருக்கும். சுற்றிலையும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சர்க்கிளும் வந்து இருக்கும். இப்போ இதை சுற்றிலையும் பார்த்திங்கன்னா நிறைய கோல்டன் காயின்ஸ் வந்து இருக்குது. தங்க கலர், அதாவது கோல்டன் கலர் அப்படிங்கிறதே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நீங்கள் அப்படியே வந்துட்டு பாருங்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா டீப்பாக கவனிச்சிங்க அப்படிங்கும்போது இங்கே சின்னதாக வந்து தேவதைகளோட இமேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது அப்படியே லைட்டாக வந்து வரைஞ்சிருப்பாங்க. ஒன்று கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற மாதிரியான ஒரு படம் வந்து இதில் இருக்குது. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு தெரியுதா அப்படின்ட்டு வந்து பாருங்கள். இது வந்து நல்ல விஷயம் இனி நமக்கு வர இருக்குது அப்படிங்கிறத காட்டுற அறிகுறி. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சின்னதாக சாவி மாதிரி ஒரு இமேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்மளுடைய கஷ்டங்கள்லேருந்து விடுபட்டு நல்லதை நோக்கி பயணிக்கிறதுக்கான ஒரு சாவி, ஒரு திறவுகோல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி இந்த இமேஜஸில் இன்னும் மைன்யூட்டாக நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இப்போ அதெல்லாம் நான் சொல்லணும் அப்படிங்கும்போது தனியாக ஒரு 15 நிமிஷம் வீடியோ வந்து போடணும். ஆனால் பேசிக்காக தெரியக்கூடிய இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் டீப்பாக கவனிச்சிங்க அப்படின்னா போதும். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இதை நான் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து பாருங்கள். அதன் பிறகு அப்படியே கண்ணை மூடுனீங்கன்னா இதில் நான் சொன்ன அந்த இதெல்லாம் உங்கள் மனக்கண்ணில் வந்து ஓடும். எந்த அளவுக்கு நீங்கள் டீப்பாக வாட்ச் பண்ணியிருந்தீங்களோ அந்த அளவுக்கு இது நல்லாவே வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். இப்போ நீங்கள் இதே தாட்லேயே வந்துட்டு படுத்து தூங்குறது அப்படிங்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்சால் இந்த பிக்சரை பார்க்கும்போது 999 magic begin now, 999 magic begin now, 999 magic begin now இந்த மாதிரி நீங்கள் ஒரு 9 முறை சொல்லிட்டு அதன் பிறகு தூங்குறது இன்னும் சிறப்பு. அதாவது இந்த பிக்சரை பார்த்துக்கிட்டே அந்த வார்த்தையை ஒரு 9 முறை சொல்லிவிட்டு அதே தாட்டோடையே நீங்கள் தூங்குங்க. வேறு எதுவும் நீங்கள் பார்த்துட்ருக்க வேண்டாம். ஏன்னா இது நம்ம மனசில் நல்லா ரெஜிஸ்டர் ஆகிக்கும்போது நம்ம மற்றது ஏதாவது பார்த்தோம்னா நம்ம டைவெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். அதனால் இந்த இமேஜ் பார்த்த உடனேயுமே நீங்கள் அப்படியே கண்ணை மூடி தூங்குங்க. நாளைக்கு விடியும் பொழுதில் உங்களுக்கு பல அதிசயங்களும் அற்புதங்களும் வந்து நடக்க தொடங்கும். கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் ஆனது இந்த நாளுக்கும் நாளைக்கும் வந்து உங்களுக்கு உண்டாகும். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.